தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டு வருகிறோம். குரூப் 2 தேர்வு முடிவுகள் வெளியாவது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் தற்போது ட்ரெண்டாகி வரும் ஹேஷ்டேக் குறித்த செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்ட குரூப் 2 தேர்வு முடிவுகள் இதுவரை வெளியாகாத நிலையில் We want Group 2 result என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் கீதன். கீதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். குறிப்பாக 5446 குரூப் 2 மற்றும் குரூப் 2A பணியிடங்களுக்கான அந்த முதன்மை தேர்வுகள் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. 10 மாதங்களை கடந்தும் இதுவரை தேர்வு முடிவுகள் வெளியாகவில்லை. குறிப்பாக ஒரு 80% முதல் 85% அந்த விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் மட்டுமே தற்பொழுதைய அளவில் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த முடிவுகள் வெளியாவதில் தாமதமாகி இருக்கிற நொடியில் தேர்வர்கள் தற்பொழுது இந்த எக்ஸ் தளத்தில் we want group 2 results என்கின்ற அந்த ஹேஷ்டேகை இந்திய அளவில் தற்பொழுது ட்ரெண்ட் செய்து வருகின்றார்கள். நேற்றைய தினம் அமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாகின்ற தேதி குறித்த அறிவிப்பு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நேற்று மாலைக்குள் வெளியிடப்படும் என்று அறிவித்திருந்தார். ஆனால் அப்படி எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் தற்பொழுது எக்ஸ் தளத்தில் தேர்வர்கள் தற்பொழுது இந்திய அளவில் இந்த we want group 2 results என்கின்ற அந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர்.
நன்றி கீதன், விரிவான விவரங்களுக்கு. தொடர்ந்து வருகிற தொகுப்புகள்.